Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூரியை சுட்டு சாப்பிட்டாச்சு, சாதத்தை வடித்தாச்சு. பாப்பா பாருங்கள், பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளிலாம் கட் பண்ணி கொடுத்துருச்சு. கவலை மீன் குழம்பு வச்சுட்டு எறாவில் வந்து சவுச்சோ போட்டு தொக்கு மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். கவலை மீன் குழம்பு, எறாவும் சவுச்சவும் தொக்கு. இந்தா மீன் குழம்புக்கு புளி ஊறிக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கம் பார்த்தா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. மீன் குழம்புல மாங்காய் போட்டால் சூப்பராக இருக்கும். ஆனால் கால் கிலோ மாங்காய் வந்து எழுபது ரூபா விற்கிது. அந்த ஏரியாவே வேணான்னாச்சு. சரியா? இப்போ கவலை மீன் குழம்பு வைப்பது எப்படின்னு பார்க்க போகிறோம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வானொலி அடுப்பில் வச்சுட்டு மெயின் வந்து நல்லெண்ணெய்ங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? அடுத்து எண்ணெய் காஞ்சா சேர்க்க வேண்டியது வெந்தயம், கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய். பாப்பா உடிச்சிருச்சு மிளகாய். அடுத்து நம்ம சேர்க்க வேண்டியது தக்காளி. அடுத்து நம்ம சேர்க்க வேண்டியது குழம்புக்கு தேவையான உப்பு. வதக்கி வதக்குன்னு வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னே மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள். மீன் குழம்புலாம் செஞ்சு வச்சுட்டு மறுநாள் சாப்பிடணும். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புங்கனால கொஞ்சம் சேர்த்து வச்சிடுறது. ஏன்னா கண்டிப்பாக நம்ம மட்டும்தான் சாப்பிட போகிறோம். அதனால் நம்ம நாளைக்கு வரைக்கும் நான் மீன் குழம்பு போட்டு சாப்பிட்டுக்குவோம்ல. அதனால் நல்லா கொஞ்சம் இப்படி வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த நெடி ஏறாமல் இருக்கிறதுக்கு, இல்லாட்டி நெடி ஏறும், கிண்ட முடியாது. கொஞ்சமாக எடுத்தோடனே நிறையா தண்ணியை ஊற்றி புளியை கரைச்சி ஊற்றினோம்னா அது ரொம்ப பச்சை வாசமாகவே இருக்கும் குழம்பு. இப்போ இந்த கொஞ்சம் கொதிக்கிறதுல பச்சை வாசம் போயிரும் பாருங்க. போயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதிச்சிருச்சு பாருங்கள். லைட்டாக அப்படியே சுற்றி எண்ணெயாக இருந்துச்சுல. இப்போ வந்து நம்ம தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி தண்ணி, அதை சேர்த்துலாம்.
ஓகே, கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கு. புளி வந்து எப்போவுமே கலையரிசி தாங்க வாங்கி கொடுத்துடுவோம். நல்லெண்ணெய், புளி, மிளகாத்தூள், மல்லித்தூள் அதெல்லாம் அங்கேருந்து வந்தால் தான் திருப்தியாக இருக்குது. நான் இங்கே அரைச்சிருக்கேன் இந்த வாட்டி மிளகாத்தூளும் மல்லித்தூளும். அது அரைச்ச ஃபீலே இல்லை, ஃபீல் ஃபீல் அரைச்ச ஃபீலே இல்லை. அதை அவங்க அரைச்சி கொடுத்தா தான். கலையரசி அம்மா அரைச்சி கொடுத்து மிளகாத்தூள், மல்லித்தூள், நல்லெண்ணெய், புளி, மெயினாக அந்த நாலு ஜாமான் மட்டும் ஊர்லேருந்து வந்துடும். வரப்பெல்லாம் இருக்கா இல்லையான்னு கேட்காது, வரப்பெல்லாம் அரைச்சிட்டு வந்துடும், எடுத்துகிட்டு வந்துடும். ஓகேவா? இப்போ அவங்க வந்து கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு நான் இந்த அளவுக்கு வச்சுருந்தேன். ஒரு ரவுண்டே வத்திருச்சு. அந்த மாதிரி தண்ணியாக வச்சு கொஞ்சம் வத்தினா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் தெளிஞ்சு வந்துட்டாங்க. இப்போ வந்து அந்த கவலை மீனை வந்து கவலைப்படாமல், சரியா, கவலைப்படாமல் இறக்கி விட்ருவோம். இதை சில பேர் மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்கள் ஊர் பட்டுக்கோட்டையில் வந்து மீன் வாங்குறது வந்து தெருவில் வரும் பாருங்க, வண்டியில், சைக்கிள் சைக்கிளில், வண்டியில், அன்னக்குடையில எல்லாம் கொண்டுக்கிட்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட நூறுரூபாய்க்கு மீன் வாங்கி இன்னும் கொஞ்சம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். சொல்லி சொல்லி நூறுரூவா மீனை வந்து இற இரநூறுவா ஒரு விற்கிற மீனை வந்து நூறுரூபாய்க்கு வாங்கிடுவோம். அந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்துட்டு, அக்கா நீங்கள் என்ன வாங்குனீங்க? நான் இறாலு, நீங்கள் மீன், நான் சங்கரா, நான் கவலை, நான் தவளை அப்படின்னு ஜாலியாக பேசிக்கிட்டு அந்த மீனை வாங்கிக்கிட்டு அப்படியே வாசலில் உட்காந்து நறுக்கிக்கிட்டு அந்த அலசின தண்ணியை உடனே கொண்டே ஊற்றிடுவோம். அது வந்து நாய், காக்கா, பூனை அவங்களாம் சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. இப்போ வந்து க்ளீன் பண்ணுறது கடையிலே பண்ணி கொடுத்துறாங்க. அதுக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. அதை வீட்டில் வந்து க்ளீன் பண்ணி கவரில் போட்டு கட்டி வச்சோம்னா அடுப்படியில் வாடை அடிக்கும் பாருங்க, பயங்கரமாக அடிக்கும். நம்ம சாப்பிட்றதுக்குள்ளார அதை வந்து கொண்டே போட்டு வந்துடணும் க்ளீன் பண்ணதை, இல்லாட்டி வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது. அது ஊர்களில் உள்ள வசதி வந்து இங்கே எங்கெங்கே வரும்? சரியா? மீன் வந்து மீன் இறால்லாம் வாங்கினீங்கன்னா அங்கேயே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா ஓகே. க்ளீன் பண்ணி கொடுக்காம நம்ம வீட்டில் வந்து க்ளீன் பண்ணுற பட்சத்தில் அந்த க்ளீன் பண்ணதை உடனே டிஷ்வாஷ் பண்ணிடுங்க. வீட்டுக்குள்ளே இருந்த ஒரே வாடை தாங்க முடியாது. கிச்சன் பக்கம் யாருமே தலை வச்சு காட்ட முடியாது. ஓகேவா? நம்ம ஊரில் மீன் வாங்குறதுக்கும் இங்கே மீன் வாங்குறதுக்கும் உள்ள வித்தியாசம். இன்றைக்கி வந்து சுபா மீன் குழம்பு, கவலை மீன் குழம்பு வைக்கையில் ஊர் கவலைகளை பற்றி பேசிட்டா. ஓகேவா? அவ்வளோதாங்க. கல கவலை மீன், கவலை மீன். ஓகே, இவங்க லைட்டாக அப்படியே சிம்லேருந்து ரெண்டு கொதி விடட்டும். ஓகேவா? நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். ஓகே, குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கவலை மீன் குழம்பு. ஓகே.